RINV Vlogs உடைய மற்ற ஒரு வீடியோவுக்கு அன்புடன் வரவேற்கிறேன். இதில் யூஎஸ்லேருந்து வந்திருக்கிற VISA அப்டேட்ஸ் ரெண்டு முக்கியமான அப்டேட்ஸ் பார்க்க போகிறோம். இது வந்து ட்ரக் டிரைவர்ஸ்க்கான VISA பற்றி. நேற்றுக்கு வந்து யூஎஸில் ஒரு சம்பவம் நடந்திருக்கு. என்னென்னா, ஒரு இந்தியாவை சேர்ந்த ஒரு ட்ரக் டிரைவர் என்ன பண்ணியிருக்காரு, ஒரு ட்ரக்கை ஓட்டி செலுத்தி கொண்டு செஞ்சுருக்கும் போது ஒரு you turn எடுத்திருக்காரு. அந்த you turn வந்து எடுக்கக்கூடாத இடத்துல வந்து அவர் you turn எடுத்துட்டார். அதனால் அங்கே ஓ அங்கே வந்து மோதின ஒரு வேன் மூலமாக ஒரு மூணு பேர் வந்து இறந்துட்டாங்க. உடனே வந்து அங்கே கேஸ் வந்து ஃபைல் பண்ணிட்டாங்க ஃப்ளாரிடா அப்படிங்கிற இடத்துல. இப்போ இதனால் என்ன பாதிப்புன்னா, எல்லா ஃபாரின்ல ஃபாரின் நேஷ்னலுக்கும், அதாவது வெளி நாட்டு வெளிநாட்டிலேருந்து வந்திருக்கும் எல்லா டிரைவர்ஸுக்குமான புது VISA வந்து ரத்து செய்யப்படுது, பாஸ் பண்ணியிருக்காங்க, தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டிருக்குது. Effective immediately we are pausing all issuance of worker visa, அதாவது வேலை VISA, கமர்ஷியல் ட்ரக் டிரைவர்ஸ்க்கான VISA வந்து நிறுத்தி வைக்கப்படுது அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க. இது எதனால் அப்படின்னா, நிறையா வந்து இந்த மாதிரி ரோடு ரூல்ஸை மீறி நடந்துக்கிறாங்க, நிறையா ஆக்சிடென்ட்ஸ் நடக்குது. இதை வந்து தவிர்க்கிறதுக்காக இந்த மாதிரி இப்போதைக்கு பண்ணியிருக்கோம். அப்புறம் அமெரிக்கன்ஸுக்கு வந்து வேலை வாய்ப்பு கிடைக்க மாட்டேங்குது, வெளிநாட்டு வெளிநாட்டிலேருந்து வந்திருக்கிறவங்களுக்கு தான் இப்போது கிடைக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் இன்னொரு விஷயம் கவனிக்க வேண்டியது என்னென்னா, அந்த இந்தியர் ஒருத்தர் சொன்னார் இல்லையா, அவர் வந்து ட்ரக் ட்ர ட்ரக்கை வந்து செலுத்தினாருன்னு, அவரை அழைச்சிட்டு போய் விசாரிக்கும் போது அவருக்கு வந்து ஆங்கிலமும் சரியாக தெரியல அப்படின்னு பதிவு செஞ்சுருக்காங்க. ஒரு பன்னெண்டு கேள்விக்கு வந்து ஒரு ரெண்டு கேள்வி தான் வந்து சரியாக பதில் சொன்னார் ஆங்கிலத்தில். அப்புறம் அவருக்கு வந்து அந்த டிராஃபிக் ரூல்ஸுமே சட்டங்களுமே தெரியல. அந்த ரோட்டில் வந்து சைன்ஸ் இருக்கும் இல்லையா, ரோட் சைன்ஸ் அப்படின்னு சொல்லுவோம், இந்த படம் எதுக்கு அப்படின்னு கேட்கும்போது நிறைய விஷயம் வந்து அவருக்கு தெரியலையா. இன்னொன்று அவர் இல்லீகலாகவும் இருந்திருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதுலேருந்து நம்ம தெரிஞ்சுக்கிறது என்னென்னா, நம்ம அந்த மொழியும் தெரிஞ்சுக்கிறது முக்கியம், அந்த ரூல்ஸையும் ஃபாலோ பண்ணணும், நம்ம வந்து அந்த வீசாவோடு இருக்கணும். அது வந்து ஒரு சைடு விஷயங்கள் தான். மெயினான விஷயங்கள் வந்து இந்த ட்ரக் டிரைவர்ஸ்க்கான VISA வந்து டெம்பரரியாக நிறுத்தியிருக்காங்க நேத்தியிலேருந்து, ஆகஸ்ட் இருபத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துலேருந்து. ரெண்டாவது அப்டேட் ரெண்டாவது அப்டேட் வந்து இந்த உலகம் முழுக்க யூஎஸ் VISA கொடுக்கப்பட்டிருக்காங்க இல்லையா, அவங்க எல்லாருக்குமே யூஎஸ் அமெரிக்கா வந்து திரும்பி ஒரு ரிவ்யூ நடத்த போகிறாங்க. ஸ்வீப்பிங் ரிவ்யூ அப்படிங்கிறாங்க. ஐம்பத்தைந்து மில்லியன் VISA வேர்ல்டு வைடு இருக்கிற எல்லாரோடைய ஹிஸ்ட்ரியும் எடுத்து அவங்க வந்து இந்த ரூல்ஸ் எல்லாம் கரெக்டாக ஃபாலோ பண்ணியிருக்காங்களா, சரியாக வந்து ஃபாலோ பண்ணியிருக்காங்களா, ஏதாவது குற்றங்கள் செய்திருக்காங்களா, இல்லை அமெரிக்காவில் இருக்கும்போது இவங்க ஏதாவது வந்து சட்டத்துக்கு புறம்பாக ஏதாவது வேலைகள் நான் செஞ்சுருக்காங்களா அப்படின்னு அவங்களுடைய வரலாறுலாம் எடுத்து பார்த்துட்டு ஏதாவது அப்படி நடந்திருந்தது அப்படின்னா அவங்கள வந்து டிபோர்ட் பண்ணணும், அவங்களோட வீசாவை வந்து ரிவோக் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு முயற்சியில் இந்த ஸ்வீப்பிங் ரிவ்யூ வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட ஐம்பத்தைந்து மில்லியன் விசா வேர்ல்டு வைடு. இந்த ஐம்பத்தஞ்சில் அஞ்சு மில்லியன் விசா வந்து இந்தியர்களுடையது. ஆக அஞ்சு மில்லியன் விசா இந்தியர்களுடைய விசாவை எடுத்து அவங்களுடைய ஹிஸ்ட்ரியிலேருந்து எல்லாத்தையுமே பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது வந்து ரெண்டு முக்கியமான விசா அப்டேட்ஸ். இது மாதிரி வேறு ஏதாவது விசா அப்டேட்ஸ் இருந்தது அப்படின்னா நான் திரும்ப இன்னொரு வீடியோவில் போஸ்ட் பண்ணுறேன். இது மட்டும் இல்லாமல் மற்ற நாடுகளுடைய விசா அப்டேட்ஸ் நான் வந்து இது வரைக்கும் போட்டிருக்கேன். சிங்கப்பூர், நியூசிலாந்து, ஜிசிசி இந்த கல்ஃப் நாடுகள்லேருந்து வந்திருக்கிற அப்டேட்ஸ். அதற்கு அப்புறமா இப்போ இந்த அப்டேட்ஸு, இது இல்லாமல் ஸ்லோவேனியான்னு இன்னும் நிறையா விசா அப்டேட்ஸ் வந்து இருக்குது. நான் வந்து வர வர அதில் வந்து நான் போஸ்ட் பண்ணிகிட்டே இருக்கேன். பாருங்கள், இதில் ஏதாவது சந்தேகங்கள் இருந்தது அப்படின்னா நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நான் சொல்லலைனாலுமே வேறு யாராவது சம்மந்தப்பட்டவங்க தெரிஞ்சவங்க இருந்தாங்க அப்படின்னா அந்த கேள்விகளுக்கு பதில் சொல்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. நான் சொன்னதில் ஏதாவது மிஸ்டேக்ஸ் இருந்தது அப்படின்னாலும் நீங்கள் சரி செய்யுங்க. அப்போ தான் பார்க்குறவங்களுக்கு வந்து சரியான இன்ஃபர்மேஷன் போய் சேரும். மற்றும் ஒரு வீடியோவில் திரும்பவும் சந்திப்போம். வணக்கம்.